ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் வீணா போச்சு, அடிக்கப்பட்ட க துண்டறிக்கைகள் வீணா போச்சு, எழுதப்பட்ட சுவர் விளம்பரங்கள் வீணா போச்சு, இவ்வளவு உழைப்பு வீணா போச்சு, பொருளாதாரம் வீணா போச்சு. இவ்வளவு வீணா போன பிறகு புதுசா வந்த சின்னம், அந்த சின்னத்தை மீண்டும் துண்டறிக்கை அடிச்சு, மீண்டும் சுவரொட்டி அடிச்சு, மீண்டும் பதாகை அடிச்சு, மீண்டும் புத்துணர்ச்சியோட ஓடி ஒவ்வொரு இடமா ஓடி பதினேழு நாட்கள்ல நாங்க வாங்கிய வாக்கு தான் இந்த முப்பத்தி ஆறு லட்சமே தவிர அவங்கவுங்க தொகுதிகள் அவங்கவுங்க போட்டிட்டு இருந்தா நல்லா இருக்கும். புதிய வேட்பாளர்களுக்கு பதிலாக ஏற்கனவே இருந்த பழைய முகம் தெரிந்த அந்த ஊர்லயே பழக்கப்பட்ட அந்த ஊர்லயே அனுபவமா இருக்கக்கூடிய கட்சி பணிகள் செய்த இதற்கு முன்பு சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே போட்டியிட்ட அந்த நபர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை நாம முடிவு செய்யறதில்ல, ஒரு தலைமை இருக்கு, அந்த தலைமை எடுக்கக்கூடிய முடிவுக்கு நம்ம கட்டுப்பட்டு இருக்கணும். அண்ணன் SEEMAN ஒரு முடிவு எடுக்கிறாரு. BJP யோட கேம்ல பலியானதுல ஒன்னு அதிமுக, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம். அப்போ ஒரு கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா செதைச்சு அழிச்சு முடிச்சது BJP. அதற்கு பிறகு நான் ரெண்டாவது இடத்துல இருந்த அதிமுகவை ஜெயிச்சிட்டேன், நான் ரெண்டாவது இடத்துக்கு வரேன்றது என்ன பெரிய பெருமை இருக்கு? அதாவது வெற்றிங்கிற சீட்டு கன்வர்ஷன்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கு திமுக, ஆனா வாக்கு விழுக்காடு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி அதிமுகவுக்கு வீழ்ந்தாலும் கூட அதனுடைய வாக்கு விழுக்காடுங்கிறது பெருசா வீழவில்லை. காங்கிரஸ் என்ற கட்சி வந்துடவே கூடாது, காங்கிரஸ் அழிந்த காங்கிரஸ் அழிந்ததாக இருக்கணும். அண்ணன் VIJAY யினுடைய திட்டமிடல் எண்ணம் என்னன்னு தெரியல, அண்ணன் SEEMAN ஓடது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து அண்ணன் VIJAY வந்து வந்துட்டால் அண்ணன் SEEMAN உடைய தலைமை ஏற்றுக்கொண்டு வந்தால் அது நல்லா இருக்கும். SEEMAN உடைய முதலமைச்சர்னா அண்ணன் VIJAY வந்து துணை முதலமைச்சராக இருக்கட்டுமே, என்ன தப்பு? இதே உத்தரப்பிரதேச மண்ணில் பிறந்திருக்கா, இதே உத்தரப்பிரதேச பூர்வீக குடி, மார்க்கம் மாறிட்டான் அவனை ஏன்டா அடிச்சேன்ற ஒரு தாக்கம் அந்த இந்து இளைஞனுக்கும் வந்திருக்கும்ல, அதனுடைய வெளிப்பாடு தான் BJP தோல்வி. திமுகன்ற ஒரு கட்சியை குடிக்கிற தண்ணியில மலம் கலந்தா என்ன, குடிக்கிற தண்ணியில சாணியை கலந்தா என்ன, விலைவாசி உயர்ந்தான்னா உயராட்டி என்ன, வேலை வாய்ப்பு இருந்தா இல்லாட்டி என்ன, கஞ்சா போதை இருக்கக்கூடிய அபின் ஹெராயின் மெத்து இந்த மாதிரியான போதைப் பொருட்களை வித்தான்னா விக்காட்டி என்ன, இப்படி இந்த மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். நம்மளுக்கு தேவை ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கிடைச்சா போதும்னு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப இங்க நடக்கக்கூடிய எல்லா கொடுமைகளுக்குமான காரணம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகள்லையும் போட்டியிட்டு இருந்தாங்க, தனித்து போட்டியிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத் முப்பத்தைந்து லட்சம் வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருக்காங்க.
எட்டு புள்ளி ரெண்டு முப்பத்தி ஆறு
இந்த வாக்குகள் வந்து நீங்கள் எதிர்பார்த்த வாக்குகளாக இருக்கா?
இல்லை, கண்டிப்பா இல்லை. நாங்கள் வெற்றியை எதிர்பார்த்தோம். அதாவது ஒரு வேலை செய்யும் போதே எனக்கான ரிசல்ட் இது வரும்னு எதிர்பார்ப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு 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 அது எந்த வேலையாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும். அப்படி நாங்கள் வந்து இந்த மக்கள் சேவை, இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியல் பார்வைக்குள்ள நாங்கள் வரும்போது நாங்கள் எதிர்பார்த்தது இந்த இனத்திற்கான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கணும், தமிழ் தேசியத்தை நாம் வந்து இங்கே வந்து மலர வைக்கணும் அப்படின்றக்காகத்தை நாங்கள் வந்து அந்த வேலையை தொடங்கணும். அண்ணன் SEEMAN பின்னாடி வந்தோம். அப்போ அப்படி இருக்கும்போது நாம் தமிழருக்கான இலக்கை நாங்கள் நோக்கி ஓடும்போது, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கு அப்படிங்கிறது தமிழ் தேசிய தளத்தில், அதாவது என்ன சொல்லலாம், தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலரணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமரணும் அப்படின்னு நோக்கி போகும்போது இன்றைக்கி பதினஞ்சு பதினான்கு ஆண்டுகள் முடிஞ்சு பதினஞ்சாவது ஆண்டு ஆயிடுச்சு. இந்த காலகட்டத்தில் எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய உழைப்புக்கான ஒரு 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 ஊதியமாக, உழைப்புக்கான ஒரு அங்கீகாரமாக நாங்கள் பார்த்ததுங்கிறது குறைந்தபட்சம் ஒரு இரண்டு தொகுதியாச்சும் நாங்கள் வந்து பாராளுமன்ற தொகுதியாச்சும் வெற்றி பெற்றிருக்கணும். குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப மோசமாக போயிருந்தாலும் ஒரு ரெண்டு பேர், ஆண்கள் ஒருத்தர் பெண்கள் ஒருத்தர்னாச்சும் வெற்றி பெற்றிருக்கணும், அந்த அளவில் தான் இருந்துச்சு. ஆனால் எங்களுடைய வெற்றி என்பது பறிக்கப்பட்ட பறிக்கப்பட்டதுன்றதை விட எங்களுடைய நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விழுக்காட்டை கூட எங்களை அடைய விடாமல் இந்த திராவிட கட்சிகளும் இந்த இந்திய ஆரிய தேசிய கட்சிகளும் வந்து செஞ்சுட்டாங்கன்றதான் உண்மை. நாங்கள் என்ன நினைச்சோம், நாங்கள் முழுமையாக மக்களை நம்பணும், நாங்கள் முழுமையாக இந்த இனத்தை நம்பணும், இளைஞர்கள் நம்பணும், மாணவர்களை நம்பணும். மாறாக எங்களுக்கு இடையூறா சின்னத்தை மாத்துறது, வருட வருடம் சின்னத்தை மாத்துறது, இப்படியான வேலையெல்லாம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு புதிய சின்னம் அப்படிங்கிற போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இருந்தாலும் கூட இந்த சின்னத்தை எல்லாம் கொண்டு போய் இந்த இளைஞர் பட்டாளம், நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடிவிங்க மாணவர்கள், இணையதளத்தில் இருக்கக்கூடிய பொதுநலவாதிகள் இவங்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஆனாலும் வெகுஜன மக்கள்கிட்ட அந்த சின்னம் ரீச் ஆக பத்தலை. ஏன்னா ஒரு பதினேழு நாள் தான் வியன் நம்மளுக்கு கிடைச்ச டைம் பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழு நாட்கள். சின்னம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதுலேருந்து பதினேழு நாட்களில் நாம இந்த வகையான வாக்கெடுத்திருக்கோம். நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு சதவீதம் ஒன்று புள்ளி மூணு சதவீதம் எடுத்த காலகட்டத்திலையும் சரி, அதற்கு பிந்தைய காலகட்டத்தில் மூணு சதவீத வாக்கு வாங்கினப்பையும் சரி, ஏழு சதவீத வாக்கு வாங்கினப்பையும் சரி, எங்களுடைய உழைப்பு அதிகமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் மக்களும் கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. நடுநிலையோடு இருந்தவங்க எங்களுக்கு நேரடி ஆதரவாக இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் என்னன்னா அந்த சின்னத்தை வந்து ஒவ்வொரு தடவையும் முடக்கும் போது நம்மளுக்கே வந்து ஒரு அதான் சொல்றது, நம்ம தோல்வியை பார்த்து மனசோர்வு அடைகிற நபர்கள் கிடையாது. இந்த இப்போ தோத்துட்டோம், எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் வாக்கு வந்திருக்கு, ஆனால் இதை பார்த்து நம்ம சோர்ந்து போகக்கூடிய ஆட்கள் கிடையாது வியன். ஆனால் தேர்தல் காலகட்டத்தில் நாம தேர்தல் வேலையை ரொம்ப ஒரு முனைப்போட, ஒரு பக்கம் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, அந்த பக்கம் ஒரு துண்டறிக்கை, அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு லட்சம் துண்டறிக்கைனாச்சும் குறைந்தபட்சம் மினிமம் ஒரு லட்சம் துண்டறிக்கைனாச்சும் இருந்தால் தான் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க முடியும். அப்போ நம்ம பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணும்னா ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் துண்டறிக்கைனா ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. அப்போ ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒவ்வொரு லட்சம் துண்டறிக்கைனா ஆறு ஆறு லட்சம் துண்டறிக்கை ஆயிடுது. அப்போ ஆறு லட்சம் துண்டறிக்கை. அதே மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதி குறைந்தபட்சம் சுவரொட்டிகள் அடிச்சாங்க ஒரு பத்தாயிரம் சுவரொட்டிகள்னா அறுபதாயிரம் சுவரொட்டிகள் ஆயிருது. அப்போ இவ்வளவு இவ்வளவு பெரிய பொருளாதாரம், இது போதுக்கு பதாகை, இது போதுக்கு விளம்பர, அதாவது வாகன பிரச்சார வாகனம், அதில் இருக்கக்கூடிய பதாகைகள், இது போதுக்கு அந்த வன் வாகனங்களில் ஒட்டக்கூடிய ஒட்டிகள், அதாவது ஸ்டிக்கர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இப்படி பல்வேறு வகையிலையும் திட்டமிடலோட திட்டமிட்டு தயார் செய்து சுவர் விளம்பரங்கள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை, அதாவது நாம் தமிழர் கட்சிக்குன்னு பார்த்து பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா யாரோ பெரிய பெரிய கோடீஸ்வரன்கள் நம்மளுக்கு செலவழிக்கல. யார் வேட்பாளரோ அந்த வேட்பாளருடைய சொந்த பணம், யார் கட்சியினுடைய பொறுப்பாளரோ அந்த கட்சி கட்சிக்காரனோட சொந்த பணம். இது போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில சமூக சேவகர்கள், தமிழ் தேசியவாதிகள், அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், ஈழத்தமிழர்கள் வெளியில இருக்கவங்க ஒரு சிலர் ரொம்ப பெரிய கோடிக்கணக்கில் இல்லை, ஒரு ஆயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, என்ன சொன்னா ஒரு லட்சம் ரூபாயை தாண்டி நிதி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது நம்ம கட்சியில். அப்போ இதுகளையெல்லாம் போட்டு பிச்சை எடுக்காத குறையா, இது வந்து எப்படி சொல்றேன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா எடுக்கிறது மாதிரி இல்லாமல் ஒரு ஆயிரக்கணக்கில் பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு பெரும் பிச்சையா இருக்கும்னு வச்சுங்க. அந்த மாதிரி ஒரு பிச்சை எடுத்து இவங்களையெல்லாம் கொண்டு வந்து நம்ம ஒரு பணமாக சேர்த்து அதை துண்டறிக்கையா நம்ம அச்சிட்டு அதில் சின்னத்தை அச்சிட்டு, அது போதுக்கு சுவர் விளம்பரங்களை சின்னத்தை அச்சிட்டு, ஏன்னா நம்ம நினைப்போம் சுவர் விளம்பரம்னா எப்போ வேணாலும் பண்ணிக்கலாமேன்னு, அப்படி கிடையாது. சுவர் விளம்பரங்களை பொதுவாகவே தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல வேணாலும் பண்ண முடியும், பதாகைகளை எங்கே வேணாலும் வைக்க முடியும், சுவரொட்டிகளை எந்த சுவத்தில் வேணாலும் ஒட்ட முடியும். ஆனால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு தனியார் சுவர்களில் மட்டும்தான் சுவரொட்டிகள் ஒட்ட முடியும், பதாகைகள் வைக்க முடியும். அதே மாதிரி அந்த டோர் ஸ்டிக்கர்லாம் ஒட்டுற தனியார் சுவர்களில் தான் ஒட்ட முடியும். ஒரு அரசினுடைய மின்கம்பங்களில் ஒரு சின்ன ஸ்டிக்கர் ஒட்டிட்டாலும் அது ஒரு கேஸ் ஆயிரும். அப்போ நாம எல்லா எல்லா வேலைகளையும் ப்ரீ பிளான்டாக செஞ்சு இதற்கு முன்னையே திட்டமிட்டு நம்ம செஞ்ச வேலைகள் போகிறோம். இந்த சின்னம்ன்ற ஒன்றை மாற்றினதுல எல்லா வகையான உழைப்பும் வீணாக போயிருது, எல்லா வகையான பொருளாதாரம் வீணாக போயிருது. அடித்த துண்டறிக்கை என்ன செய்யணும்னு தெரியாது.
அதுல சின்ன மட்டும்தான் ஒரே ஒரு இதுதான். அந்த ஒரு ஸ்டிக்கரை மாற்றி அதில் ஒட்டுறதுக்கு கூட நம்மளுக்கு ஆட்கள் கிடையாது. ஒரு லட்சம் துண்டறிக்கையில் உட்காந்து ஸ்டிக்கரை மாற்றி ஓட்ட எவ்வளோ நேரம் ஆகுது? பல நாட்கள் அதிலே ஆயிரும். அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு? அதை பூராத்தையும் தூக்கி குப்பையில் போட்டு, பழைய இரும்பு கடையில் போட்டு, பழைய பேப்பர் கடையில் போட்டு மீண்டும் துண்டறிக்கை அடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் வீணா போச்சு, அடிக்கப்பட்ட க துண்டறிக்கைகள் வீணா போச்சு, அடிக்கப்பட்ட எழுதப்பட்ட சுவர் விளம்பரங்கள் வீணா போச்சு, இவ்வளவு வீணா போன, இவ்வளவு உழைப்பு வீணா போச்சு, பொருளாதாரம் வீணா போச்சு. இவ்வளவு வீணா போன பிறகு புதுசாக வந்த சின்னம், அந்த சின்னத்தை மீண்டும் துண்டறிக்கை அடிச்சு, மீண்டும் சுவரொட்டி அடிச்சு, மீண்டும் பதாகை அடிச்சு, மீண்டும் புத்துணர்ச்சியோட ஓடி ஒவ்வொரு இடமா ஓடி பதினேழு நாட்களில் நாங்கள் வாங்கிய வாக்கு தான் இந்த முப்பத்தி ஆறு லட்சமே தவிர இந்த பதினாலு நாட்கள்ல வாங்கினதுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு நாங்கள் முடக்கப்பட்டிருக்கோம்.
சார், இப்போ
நாங்கள் நாங்கள் முடக்கப்பட்ட பிறகு எழுந்து நடக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த காலகட்டத்தில் மீண்டும் எழுந்து ஓடி இருக்கோங்கிறதான் உண்மை.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி நின்ற வேட்பாளர்களை வந்து வேறு ஒரு இடத்துக்கு மாற்றிருக்காங்க. குறிப்பிட்டு வடசென்னையில் போட்டியிட்ட KALIYAMMAL அவர்களை வந்து மயிலாடுதுறையில் போட்டியிட வச்சாங்க. அந்த மாதிரி அந்தந்த வேட்பாளர்கள் தொடர்ந்து அதே இடத்துல போட்டியிட்டு இருந்தால் இன்னும் வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா?
இல்லை, அது உண்மைதான், நீங்கள் சொல்றது உண்மைதான். அதே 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 அவங்கவுங்க தொகுதிகளில் அவங்கவுங்க போட்டிட்டு இருந்தால் நல்லா இருக்கும். அதே மாதிரி புதிய வேட்பாளர்களுக்கு பதிலாக ஏற்கனவே இருந்த பழைய முகம் தெரிந்த அந்த ஊர்லேயே பழக்கப்பட்ட அந்த ஊர்லேயே அனுபவமாக இருக்கக்கூடிய கட்சி பணிகள் செய்த, இதற்கு முன்பு சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே போட்டியிட்ட அந்த நபர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும், அதில் எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை நாம முடிவு செய்யறதில்லை. எப்பவுமே ஒரு தலைமை இருக்கு, அந்த தலைமை எடுக்கக்கூடிய முடிவுக்கு நம்ம கட்டுப்பட்டு இருக்கணும். அண்ணன் SEEMAN ஒரு முடிவு எடுக்கிறாரு, அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம அதில் பயணிக்க முடியும். நம்மளா போய் ஒவ்வொரு கருத்தை சொல்றது அது சரியா இருக்காது. ஏன்னா எல்லாருடைய கருத்தையும் அவர் கேட்பதற்கு ஒரு பொதுக்குழு செயற்குழு அந்த மாதிரி இருக்கு. அது போதுக்கு தனிப்பட்ட முறையிலும் அவர் வந்து ஒரு உயர்மட்ட குழுவில் ஒரு கேட்டுக்கிறாரு, ஆன்றோர் அவயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சு அதுலேயும் கருத்துக்கள் கேட்டுக்கிறாரு, முடிவை அவர் எடுக்கிறார். அண்ணன் SEEMAN எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நம்ம கட்டுப்பட்டு இருந்தால் தான் ஒரு தலைமை சரியாக சுதந்திரமாக செயல்பட முடியும். அந்த வகையில் அண்ணன் SEEMAN எடுத்த முடிவு அது அவருடைய முடிவு, அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு செயல்படுறோம். அவர் இவர் தான் வேட்பாளர்னு அவர் சொல்லும்போது அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு செயல்படுறதான் ஒரு கட்சியினுடைய ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு சரியா இருக்கும்.
த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்த நிலையில் வந்து BJP வந்து போட்டியிட்டு இருந்தாங்க. BJP தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருந்தாங்க. அவங்க பல்வேறு இடங்களில் வந்து இரண்டாம் இடம் பிடித்திருந்தாங்க, பல்வேறு இடங்களில் மூன்றாம் இடம் பிடித்திருந்தாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வா வாக்குகளை விட அவர்கள் அதிகமாக வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க சொல்றாங்க. BJP பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கா?
இல்லை, அது ஒட்டுண்ணி மாதிரி தான். அது வந்து அது வந்து ஒரு ஒட்டிச்செடி. எவ்வளவு தான் வந்து நீங்கள் வந்து அதை அதை வந்து நீங்கள் பாராட்ட நினச்சாலும் அது முடியாது. ஏன்னா BJP ன்ற கட்சி ஏன் தனியாக நிற்க மாட்டாங்க தமிழ்நாட்டில்? இந்தியாவில் ஒரு அறு ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு பழமையான கட்சி, இந்தியாவே ஆள்றீங்க. கடந்த பத்தாண்டுகளை இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கீங்க. அதற்கு முன்பும் இந்தியாவே உங்கள் தலைவர்கள் ஆண்டிருக்காங்க. ஏன் தனியாக நிற்க மாட்டீங்க?
இல்லை, அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு கட்சிகள் வந்தாங்க, அதனால கூட்டணி வச்சிருக்காங்க.
நான் நான் என்ன சொல்கிறேன், எங்கள் கூட கூட்டணிக்கு வரலைங்கிறீங்களா? எங்களை எங்களை கூப்பிடலைன்னு நினைக்கிறீங்களா? எங்களை கூட்டணிக்கு யாரும் கூப்பிடலைன்னு நினைக்கிறீங்களா? அது அவராக சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்ல வர்றேன், நாங்கள் தனிச்சு நிற்கிறோம்ல, அது மாதிரி ஆண்மையோட BJP யும் தனிச்சு நிற்கட்டேன்.
தனிச்சு நின்று எங்களை மாதிரியே பார்க்கட்டும். எங்களுக்கு சின்ன புதுசு கட்சி, நாங்கள் பதினஞ்சு வருஷம் கட்சி, சின்ன புதுசாக எங்களுக்கு மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கு ஒருக்கா மாத்துறீங்க. உங்களுக்கு க சின்ன நிரந்தரமான சின்னம், உங்களுக்கு அதிகார பலம் இருக்கிறது. மத்தியில் ஆண்ட நபர்கள் நீங்கள். இன்னைக்கு தான் MODI அவர்கள் வந்து அவருடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு, அவர் பிரதமர் பதவியை ஏழு திறந்திருக்காரு. அப்ப இதற்கு முன்னாடி வரையும் உங்க தலைவர் தான் பிரதமர். அப்போ ஒரு பிரதமரை தலைமையாக கொண்ட ஒரு கட்சி, ஐம்பது அறுபது ஆண்டுகள் சின்னத்தை நிரந்தரமாக வைத்திருக்கக்கூடிய கட்சி, மக்கள் மத்தியிலே பிரபலமாக உங்க சின்னம் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட கட்சி, உங்கள் கையில் மத்தியில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது, மத்திய அரசு இருக்கிறது, மத்தியில் இருக்கக்கூடிய உளவு பிரிவுகளிலிருந்து எல்லா வகையான மத்திய அமைப்புகளும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு. இவ்வளவு அதிகார பலத்தை வச்சுக்கிட்டு, இவ்வளவு பழமையான சின்னத்தை வச்சுட்டு உங்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலமா பல ஆயிரம் கோடி ஒயிட் மணியாவே கொடுத்துருக்காங்க. அந்த பணம் பூரா அந்த தேர்தலுக்கு செலவழிக்கிறீங்க. ஒயிட் மணியே எவ்வளவு இருக்குன்னா பிளாக் மணி எவ்வளவு இருக்கும்? புரியுதுங்களா? பிளாக் மணியை மாற்ற முடியாம தான் நீங்களே ஒயிட்டா எங்களுக்கு கொடுத்துருங்கடான்னு வாங்கிட்டு இருக்கீங்க. அப்ப பல ஆயிரம் கோடி சொத்து, பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்க உங்க கட்சி எங்க? அறுபது ஆண்டுகளாக சின்னத்தை நிரந்தரமா வச்சிருக்க உங்க கட்சி எங்க? நாங்கள் புதிதாக கட்சியை ஆரம்பிச்சு புதுசா ஒரு சின்னத்தை கொண்டு வந்து அதுல ஆறு மாசத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா சின்னத்தை மாத்தி எங்களை நீங்க இவ்வளவு தூரம் துன்பப்படுத்தி எங்களை நீங்க எப்படி சமமான போட்டியா நீங்க பார்க்க முடியும்? எப்படி ஜனநாயக முறைப்படி பார்க்க முடியும்? போட்டி என்பது ஜனநாயக முறைப்படி உண்மையாக நேர்மையாக இருக்கணும். அதான் உண்மை. இப்போ ஒரு கபடி விளையாட போறீங்க, முப்பது கிலோ இருக்கிற ஒரு நபரை வந்து எண்பது கிலோ எடைப்பிரிவில் ஆட விடுவாங்களா? எண்பது கிலோ இருக்கக்கூடிய ஒரு நபரை முப்பது கிலோ எடைப்பிரிவில் ஆட விடுவாங்களா? முடியாதுல்ல. எல்லாத்துக்கும் ஒரு தகுதி, ஒரு தரம் இருக்குல்ல. அப்போ நாங்கள் எங்களுடைய நாங்கள் வளர்ந்து வர்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் வாங்க, நேருக்கு நேராக போட்டியிடுவோம். சின்னத்தை கூட அதே சின்னத்தை வச்சுக்கிட்டு வாங்க. உங்க அதிகார பலத்தை, உங்க பண பலத்தை விட்டுட்டு, உங்க அதிகார பலத்தை வச்சுங்க, உங்க பண பலத்தை வச்சுங்க, உங்களுடைய சின்னத்தை வச்சுங்க, எல்லாத்தையும் வச்சுங்க. அதோட சேர்த்து கூட்டணி இல்லாமல் வாங்க பார்ப்போம், தனிச்சு நில்லுங்க, ரெண்டு பேரும் நிற்போம். முடியுமா உங்களால?
இப்போ
நாற்பது தொகுதிக்கு உங்களால வேட்பாளர் போட முடியுமா?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களிடம் இருந்த பா பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற கட்சிகள்லாம் கூட்டணி விட்டு வெளியே இருக்காங்க. அதுதான் அவங்களோட வாக்கு சதவீதம் குறைந்திருக்கு. நாற்பது தொகுதிகளிலும் அவங்க தோல்வி அடைந்திருக்காத காரணம் கூட்டணி தான் அப்படின்னு சொல்றாங்க சார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் எந்த மாதிரி இருந்திருக்கு உங்களுக்கு?
இல்லை, நான் அவங்க கட்சி நம்ம கருத்து கூறுறது, அதாவது ஒரு கட்சியை பற்றி ஒரு கருத்து சொல்றதுனாக்க அது உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே நேரத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்ம கருத்து சொன்னோம்னா அது அவங்க கட்சியில் வந்து நீங்கள் யார் எனக்கு சொல்லன்ற மாதிரி இருக்கும். அதனால அவங்க உள்கட்சி பூசல், அதில் நம்ம தலையிட வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் கேட்டதுக்காக என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எப்படி நாம் தமிழர் கட்சி, அதாவது BJP யோட கேமுங்க, அது BJP யோட கேமில் பலியானதுல ஒன்று அதிமுகனா இன்னொன்று நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம், இது ரெண்டுமே பலியாயிருச்சு. எப்படின்னா நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி மூன்றாவது இடத்துக்கு தன்னை தக்க வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மூன்றாவது இடத்துல ஒருவேளை நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று ஒரு பத்து பதினஞ்சு சதவீத வாக்குகளை வாங்கிருச்சுன்னா நம்மளுக்கு அந்த இடம் இல்லாமல் போயிடும். ஒருவேளை நாம் தமிழர் கட்சியோட குறைவான பர்சன்டேஜ், அதாவது குறைவான வாக்கு விழுக்காடு வாங்கிட்டாலோ, அல்லது ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று விட்டாலோ, நாம தேசிய அளவில் கட்சியாக இருந்தும் ஆளுங்கட்சியாக இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், அசிங்கமாக போயிடும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தாங்க, நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை காலி பண்ணாங்க. ஏன்னா அதிமுக மாதிரி நாம் தமிழர் கட்சியை ரெண்டு ரெண்டு துண்டாவோ மூணு துண்டாவோ உடைக்க முடியலை. ஏன்னா இது நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு குடையின் கீழ், SEEMAN என்ற ஒரு குடையின் கீழ் ஒன்று கூடி நிற்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு தொண்டர்கள். இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து என்ன எவ்வளோ பெரிய இரண்டாம் கட்ட தலைவர் உடஞ்சு போனாலும் அவர் பின்னாடி ஒருத்தர் ரெண்டு பேர் போவாங்களே தவிர மற்றபடி ஒரு பெரிய பாதிப்பு நாம் தமிழர் கட்சிக்கோ அல்லது கட்சியினுடைய வளர்ச்சிக்கோ பாதிப்பு இருக்காது. ஆனால் அது மாதிரி இல்லை அதிமுக. அதிமுக என்ன செஞ்சாங்க, திட்டமிட்டு அதிமுக கூட்டணிக்கு சேர்த்தாங்க. முதல் எடுத்த உடனே ஓபிஎஸ்ஸை வெளியில கொண்டு வந்தாங்க, தர்ம யுத்தம் நடத்த வச்சாங்க.
தர்ம யுத்தம்.
ஓபிஎஸ் அதுல இருந்து பிரிச்சாங்க. ரெண்டாவது என்ன செஞ்சாங்க, SASIKALA வை சிறையில போட்டாங்க. மூணாவது என்ன செஞ்சாங்க, டிடி தினகரனை சிறையில போட்டாங்க.
சரி,
அடுத்து டிடி தினகரன் தனியாக கட்சி ஆரம்பிக்க வச்சாங்க. அப்புறம் அவங்களுக்கு சின்னத்தை கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க சின்னத்தை பிடுங்கினாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டுன்னு அணிகள் மாற வச்சாங்க. ரெண்டாவது அங்கிட்டு SASIKALA வுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையில பிளவு ஏற்படுத்தினாங்க. இவ்வளவு விடயங்களையும் சேர்ந்து அந்த கட்சியை அக்குச்சுக்கா நொறுக்கி எரிஞ்சாங்க. அதற்கு பிறகு அந்த பக்கம் அம்மையார் SASIKALA, இந்த பக்கம் டிடி தினகரன், இந்த பக்கம் ஓபிஎஸ், இவங்களை பூரா ஒன்று சேர்த்து அவங்க வச்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா செதைச்சு அழிச்சு முடிச்சது BJP. அதற்கு பிறகு நான் ரெண்டாவது இடத்துல இருந்த அதிமுகவை ஜெயிச்சுட்டேன், நான் ரெண்டாவது இடத்துக்கு வரேன்றது என்ன பெரிய பெருமை இருக்கு? புரியுதுங்களா? போட்டிங்கிறதுல ஓட்டப்பந்தயம்னா எல்லாரும் வரிசை ரெண்டு ஒன்றா ஓடணும். ஒருத்தனை காலை உடைக்கிறது, ஒருத்தனை ரெண்டு காலையும் ஊனமாக்குறது, ஒருத்தனை கையை உடைக்கிறது, ஒருத்தனை நெத்தியில சுட்டு கொன்றது, அதுக்கப்புறம் ஓடுங்கடான்னு எப்படி இருக்கும்? சரிசமமான ஓட்டப்பந்தயம் தானே. காலை இல்லாதவனோட கா காலில் இருக்கக்கூடிய பைல்வான் ஓடி ஜெயிக்கிறதுல என்னங்க பெருமை இருக்கு? இவன் ஊனமுற்றவன் தானே, ஊனமுற்றவனா மாத்திட்டீங்க தானே. அதிமுகவே ஊனமுற்ற கட்சியாக மாத்தியது BJP. அதுக்கப்புறம் அதிமுக இடத்துக்கு இவங்க வரதுல என்ன பெருமை இருக்கு? நேர்மையா மோதிப்பாரு, நேர்மையா நேர்மையா மோதினா ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இருந்த போது MODI யா லேடியான்னு கேட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதா இருந்த போது இதே மாதிரி BJP வந்து அதிமுக எதிர்த்து போட்டிட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்துருமா? முடியுமா? நீங்களே சொல்லுங்க. அப்ப இல்ல தானே. நீ ஒரு ஒரு தாய் இல்லாத ஒரு குடும்பத்தை, ஒரு தந்தை இல்லாத குடும்பத்தை, அந்த குழந்தைகளை வந்து அனாதையாக்கி மிரட்டி உருட்டி பிரிவினை ஏற்படுத்தி அதன் மூலமா நீ வந்து ஜெயிச்சுட்டு கடைசியில் அந்த குடும்பத்தை ஜெயிச்சிட்டீங்கிறது என்ன முறை? அதிமுகன்ற குடும்பத்தை நாசப்படுத்துறது BJP. இதுல அதிமுக ஜெயிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நான் திரும்ப சொல்றேன், நீ இதே மாதிரி அதிமுக தனிச்சு நின்று இதே மாதிரி ஜெயலலிதா தலைமையில் இருந்த போது நீ இருந்திருந்தா நீ ஜெயிக்க முடியுமா? இன்னைக்கு நான் சொல்றேன், ஐயா எடப்பாடி பழனிசாமி தனியா விட்டுப்பாரு, தனியா சுதந்திரமா அவரை செயல்பட விட்டுப்பாரு. இன்னமும் நீ அவருக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்க. இன்னமும் கூட BJP க்கு பயந்து தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை வந்து வழிநடத்திக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை மீண்டும் ஏதாவது ஒரு தேர்தல் ஆணையத்தில் ஒரு பிரச்சனையை எடப்பாடி பழனி இவர் ஐயா ஓபிஎஸ் மூலமாகவோ SASIKALA மூலமாகவோ டிடி தினகரன் மூலமாகவோ ஏதாவது ஒரு புதிய பிரச்சனையை உருவாக்கி மீண்டும் நம்ம சின்னத்தை கைப்பற்றிடுவாங்களே, இல்லாம பண்ணிடுவாங்களோ, அபகரிச்சிருவாங்களோ அப்படின்ற பயம் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. சுதந்திரமா இந்த இந்த தடவை மட்டும் BJP ஜெயிக்காட்டி அதிமுகன்ற ஒரு கட்சி மீண்டெழுந்து வந்திருக்கும். அதை மீண்டெழுக விடாம செஞ்சது இந்த BJP தான்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து முப்பத்தி எட்டு இடங்களில் எம்பியாக வெற்றி பெற்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பிடிச்சாங்க. அந்த அதன் பிறகு திமுக ஆட்சி மீது பல்வேறு விமர்சனங்கள் வைத்தாலும் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இடங்கள் வந்து திமுக இந்திய கூட்டணி இந்த வெற்றி பெற்றிருக்காங்க. மக்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவாக தானே சார் இருக்காங்க. திமுக ஆட்சி சரியான ஆட்சி தானே போயிட்டு இருக்கு.
இல்லை, நீங்கள் இப்போ நாம் இது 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 எல்லாமே அடுத்த கட்சி பிரச்சனை இருந்தாலும் கூட நான் என் கருத்தை மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் தெரிவிக்கிறது என்னன்னா, அதிமுக வாங்கிய வாக்கு விழுக்காடு எவ்வளவு போன தேர்தலில், இந்த தேர்தலில் எவ்வளவு, ரெண்டு ரெண்டு விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. நீங்கள் வேணா எடுத்து பாருங்க. அதே மாதிரி திமுக வாங்கிய போன போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வாங்கிய விழு,
முப்பத்தி மூணு இருபத்தி ஆறு.
அப்போ நான் சொல்ற புரியுதுங்களா? அதாவது வாக்கு விழுக்காடு, அதாவது வெற்றிங்கிற சீட்டு கன்வர்ஷன்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கு திமுகவுக்கு, ஆனால் வாக்கு விழுக்காடு குறைஞ்சிருக்கு. இதை நீங்கள் நல்லா கவனிக்கணும். அதே மாதிரி அதிமுகவுக்கு வீழ்ந்தாலும் கூட அதனுடைய வாக்கு விழுக்காடுங்கிறது பெருசாக வீழவில்லை.
புரியுதுங்களா? ரெண்டு சதவீதம் போன சட்டமன்ற தேர்தலோட ஒப்பிடும்போது ரெண்டு சதவீதம் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி தான் நீங்க இந்த பக்கம் மேலே பார்த்தீங்கன்னாக்க திமுக இது BJP எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்ற முறை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி சொச்சம் ஆறு லட்சத்தி அறுபதாயிரமா எழுபதாயிரத்திலே வாக்கு வித்தியாசத்தில் MODI ஜெயிச்சார் வாரணாசியில். இந்த தடவை போய் பாருங்க, அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. அப்ப உங்களுக்கு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி ஆண்ட கட்சிகளினுடைய வாக்கு விழுக்காடு என்பது குறைந்திருக்கு. வெற்றி பெற்றிருக்காங்க, ஆனால் வாக்கு விழுக்காடு என்பது ரொம்ப குறைஞ்சிருக்கு. போன தடவை தனிப்பெரும் கட்சியா பாஜக எத்தனை தொகுதியில ஜெயிச்சிருந்தாங்க, இந்த தடவை எத்தனை தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க? தனிப்பெரும்பான்மை இல்லை இல்ல. நாளைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு கால வரட்டா என்ன செய்வீங்க? நிதிஷ்குமார் கால வரட்டா என்ன செய்வீங்க? நடக்கும்ல, நடக்க வாய்ப்பு இருக்கு தானே. உறுதியா சொல்ல முடியாதுல்ல. நிதிஷ்குமார் பார்த்து காங்கிரஸ் பக்கம் போயிட்டா, ஏற்கனவே நிதிஷ்குமாருடைய ஆட்சியை கலைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க BJP. இன்னமும் கூட நிதிஷ்குமாரும் தமிழ்நாட்டினுடைய அதிமுக என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் நிதிஷ்குமாருடைய கட்சிக்குமான நிலைமை.
ஆனால் இப்போ ச சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, நான் BJP கூட்டணியில் தான் இருக்கேன், BJP ஆட்சி தான்.
வேற வழி இல்லாம சொல்றதுங்க. ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு பிரதமரை பார்க்கறதுக்கு போனாரா? அவரை பார்க்க விட்டாங்களா?
இல்லை,
இல்ல இல்ல, காத்துட்டு இருந்துட்டு தானே வந்தாரு. எவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ணாங்க, அதெல்லாம் அவர் மனசுல இருக்கும்ல. வழக்குக்காக தானங்க அவர் அங்க பயந்துகிட்டு இருக்காரு. ஒருவேளை நாம காங்கிரஸ் பக்கம் போனா ஸ்ட்ராங்கா நம்ம வந்து காங்கிரஸோட நின்றோம்னா நம்மளுக்கான ஒரு என்ன சொல்ற ஒரு அங்கீகாரம் இருக்கும், ஒரு அமைச்சர் கிடைக்கும், அல்லது இந்த வழக்குல இருந்து விடுபட முடியும். BJP வராதுன்னு தெரிஞ்சா போயிருவாங்களா, போக மாட்டாங்களா? இப்பவும் சந்திரபாபு நாயுடோ அல்லது வந்து இவரே வந்து நிதிஷ்குமாரை பயந்துட்டு இருக்கிறது என்னன்னா, ஒருவேளை காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய எம்பிக்களே விலை கொடுத்து வாங்கக்கூடிய நபர்கள் BJP. அப்படி வாங்கிட்டா என்ன செய்யறதுன்னு பயப்படுறாங்க. புரியுதுங்களா?
கண்டிப்பா
நிதிஷ்குமாரும் சரத்பவாரோ இவங்க வந்து இவர் வந்து நம்ம சந்திரபாபு நாயுடோ துணிஞ்சு இறங்கி போயிடுவாங்க. அந்த பக்கம் போனதுக்கப்புறம் காங்கிரஸ்ல இருந்து ஒரு பத்து எம்பியை விலை கொடுத்து திமுக இவங்க BJP வாங்குவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா இல்லையா? மகாராஷ்டிரா என்ன செஞ்சாங்க?
சிவசேனா சிவசேனா
உடைச்சாங்களா இல்லையா? செஞ்சாங்களா? அதை செய்வாங்க. அந்த ஒரு பயத்துல பேசாம இருக்காங்க. ஒருவேளை இப்ப BJP ஆட்சி அமைத்தாலும் கூட, மூன்றாவது முறையா ஆட்சி அமைத்தாலும், ஆட்சி அமைக்கிற கொஞ்சம் ஒரு இழுபறியில தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தெரியும், இன்னைக்கு நாளைக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இழுபறியில தான் போயிட்டு இருக்கு. இன்ன வரையும் ஆட்சி அமைக்க இவங்க அழைக்கவே இல்லை, யாரு பிரசிடென்ட் அழைக்கவே இல்லை. அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், ஒருவேளை இதுல மாறுதல் வர வாய்ப்பு இருக்கு. எனக்கு வந்து உண்மையிலேயே சொல்றேன், காங்கிரஸ் என்ற கட்சி வந்துடவே கூடாது. மீண்டும் BJP வரணும்னு நான் ஆசைப்படவே இல்லை. ஆனால் காங்கிரஸ் வந்துடக்கூடாதுன்றல நாம் தமிழர் பிள்ளையாக, தேசிய தலைவர் பிரபாகரனை தலைவனாக கொண்டவனாக, ஒரு ஈழத்தமிழரின் இனப்படுகொலையை பார்த்து வேதனைப்பட்ட ஒரு நபராக, ஒரு தமிழனாக, என் இனம் கொத்து கொத்தா செத்ததை பார்த்த துடிச்ச ஒரு இளைஞனாக நான் பார்க்கிறேன். காங்கிரஸ் அழிந்த காங்கிரஸ் அழிந்ததாகவே இருக்கணும். உண்மையிலே சொல்றேன், காங்கிரஸ் இப்போ வந்து மீண்டும் ஜெயிச்சு வந்த நான் ஒருபோதும் ஏற்கவே இல்லை. அது அழிந்த காங்கிரஸ் அழிந்ததாகவே இருக்கணும். ஒரே குடும்பத்தினுடைய ஆட்சி, ஒரே குடும்பத்தினுடைய பிடியில் ஒரு கட்சி அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க BJP வரணும்னு நான் நினைக்கல, ஆனால் காங்கிரஸ் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி என்ற ஒரு கட்சி மதவாத கட்சி. ஜாதியை வைத்து, மதத்தை வைத்து, மொழியை வைத்து, இனத்தை வைத்தும் ஆட்சி செய்யக்கூடிய, பிளவை ஏற்படுத்தக்கூடிய, இந்தியாவை துண்டாடக்கூடிய, மக்களை பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சி BJP கட்சி. அது வீழ்த்தப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கு ஒரு நொடிக்கு முன்பாக நாச்சும் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதில் துளியும் கூட எனக்கு ஐயப்பாடு கிடையாது. வீழ்த்தப்படவே வேண்டும் காங்கிரஸ்.
இப்போ இந்தியா முழுக்க
ஏன்னா என் இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸ்.
இந்தியா முழுக்க BJP தான் அதிகமான இடங்களை வெற்றி பெறுவாங்க, நானூறு இடங்களை வெற்றி பெறுவாங்க, முந்நூறுக்கு மேற்பட்ட இடங்களை வெற்றி பெறுவாங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இருந்
அறுநூறு இடத்துக்கு மேல கூட வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சொந்த மீடியா, மீடியா பூரா அவங்களோட சொந்த மீடியா, கருத்து கணிப்புக்கு பதிலாக கருத்து திணிப்பை ஏற்படுத்துவாங்க. அறுநூறு எழுநூறு இடம் கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா இருக்கிறது ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கிறதுனால அதுக்குள்ளே உருட்டுவாங்க.
இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரியான பரப்புரைகள் மேற்கொ மேற்கொண்டாலும் இந்த முறை வந்து இருநூத்தி நாற்பது இடங்கள்ல தான் வெற்றி பெற்றிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாடு தென்னிந்தியாவில் தான் வந்து BJP எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வட மாநிலங்கள்லையும் BJP க்கு எதிரான ஒரு ஒரு போக்கு இருக்கு. இந்த முறை வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. BJP க்கான தோல்வி எப்படி சார் பார்க்குறீங்க?
இங்கே பாருங்க, BJP அதிகமாக வெற்றி பெறுவதற்கு காரணம் உத்தரப்பிரதேசம் ஒன்று, ஒரு பக்கம் குஜராத், ஒரு பக்கம் ராஜஸ்தான், இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இது ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், ஏன்னா அங்கே தான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற தொகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மா மாநிலம்.
அதிகமாக இருக்கு.
ஆனால் நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்தாண்டுகளில் மட்டும், கடந்த ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகளில் மட்டும் ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே இஸ்லாமியர்கள் மட்டும், கிறிஸ்தவர்கள் மட்டும் பத்தாயிரம் பேருக்கு மேலே போலியான என்கவுண்டர்கள் மூலமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு எட்டாயிரம் வீடுகள்னாச்சும் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய சிறுபான்மையினுடைய வீடுகள், நான் சிறுபான்மைன்னு சொல்ற ஆட்கள் கிடையாது, அவர்கள் கூற்றுப்படி அந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ குடும்பங்களினுடைய வீடுகள், குடியிருக்கக்கூடிய வீடுகள் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, ஓடப்புறம்போக்கு அல்லது வந்து நீர்நிலை புறம்போக்கு, எதையாவது ஒன்று சொல்லி அவங்க வீடுகளை இடிச்சிருக்காங்க. மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாமியர்களுடைய ஒரு வர்த்தக நிறுவனம், அதாவது ஒரு மாட்டுக்கறி கடை வச்சிருந்திருப்பாங்க, அல்லது மாட்டுக்கறி சார்ந்த ஏதாவது ஒரு உணவு வச்சிருந்திருப்பாங்க, ஏதோ ஒன்று அவங்க வச்சிருந்திருப்பாங்க. நான் சொல்றது ஒரு பிரியாணி கடையோ அல்லது ஒரு ஒரு ஏதாவது மாட்டுக்கறி உணவு சார்ந்த அந்த மாதிரியான அந்த மாதிரியான கடைகள் அடித்து உரக உடைக்கப்பட்டிருக்கு. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்பட்டிருக்கு. பல வீடுகளை இடித்த காரணத்தினால ஆதி யோகி ஆதித்யநாத்தை புல்டோசர்னே தான் கூப்பிட்டுருக்காங்க, பட்ட பேர் வச்சே கூப்பிட்டாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த தாக்கம் மற்ற மக்களுக்கு வரும்ல. ஏன் இப்போ நீங்களும் நானும் இருக்கான், நம்ம தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் நம்மளும் உண்மையிலேயே அண்ணன் தம்பியா மாமா மச்சான தான் பழகுவோம். அவங்க வந்து நோன்பு காலகட்டங்களில் நம்மளுக்கு பிரியாணி கொடுக்குறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நோன்பு கஞ்சியை போய் நம்ம பள்ளிவாசலே வாங்கி குடிச்சிருக்கோம், நம்ம நண்பர்கள் வாங்கிட்டு வருவாங்க, அந்த மாதிரிலாம் உட்காந்து நோன்பு கஞ்சியெல்லாம் குடிச்சிருக்கோம். நம்ம வீடுகள்லையும் நம்ம விசேஷங்கள்லாம் அவங்க வந்து கலந்துக்கிறாங்க, மாமியா மச்சின மாதிரி பழகுவோம், அண்ணன் தம்பியாக பழகுவோம். அப்போ இது மாதிரி உத்தரப்பிரதேசத்துலையும் ஒரு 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 குறிப்பிட்ட ச சதவீதம் பேர் வந்து மதவெறியில் மதவாதமாக இருந்திருந்தாலும் கூட அந்த இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய இடங்களை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் எல்லாரும் மொத்தமாக வாழக்கூடிய இடங்கள்ல அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருந்திருக்கும்ல.
கண்டிப்பாக
ஒரு மாமா மச்சனான நண்பர்களை பழகிருப்பாங்க, ஒரு பள்ளி பருவத்தில் கூட படிச்ச அண்ணன் தம்பியா இருந்து ஒன்றா பழகிருப்பான், ஒரு கல்லூரிகளில் ஒன்றா நண்பராக பழகிருப்பான். அப்போ அவங்க மத்தியில் என்ன தோணும்? ஏ அவன் என்னடா பாவம் செஞ்சான், நீ கும்பிட்ற சாமி வேற, அவன் கும்பிட்ற சாமி வேற, அவன் மார்க்கம் வேற, அவ்வளவுதான். அவன் வேற என்ன பாவம் செஞ்சான்? இதே உத்தரப்பிரதேச மண்ணில் பிறந்திருக்கான், இதே உத்தரப்பிரதேச பூர்வீக குடி, மார்க்கம் மாறிட்டான், வழிபாடு கும்பிடுற சாமியை வேறவங்க கும்பிட்டான், நீ கிழக்க திரும்பி கும்பிட்றான், அவன் மேற்க திரும்பி துவா பண்றான், அவ்வளவுதான். அவனை ஏன்டா அடிச்சேன்ற ஒரு தாக்கம் அந்த இந்து இளைஞனுக்கும் வந்திருக்கும்ல.
இல்லை இல்லை இந்த தேர்தல் மு முதற்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பரப்புரை வந்து தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டு தான் இருந்தாங்க BJP பொறுத்த வரைக்கும்.
அதனுடைய வெளிப்பாடு தான் BJP தோல்வி. இல்லை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான, அதாவது இதற்கு முன்பு எந்த ஒரு பிரதமரும் கடைசியா தேர்தல் பிரச்சாரம் செய்வது செஞ்ச, அதாவது MODI வந்து பிரதம் பிரதமராக இருந்துகிட்டு தான் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார், பிரதமராக இல்லாமல் இல்லை. இன்னைக்கு தானே அவர் பிரதமர் இல்லை. இன்னைக்கு நீங்கள் நானும் உட்காந்து பேசிக்கிருக்க இந்த நாளில் தான் ஆறாம் தேதி தான் அவர் வந்து பிரதமர் இல்லாமல் இருக்கார், அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி தான் பிரதமர் இல்லாமல் இருக்கார். அப்ப அவர் அந்த பிரச்சாரங்கள் செய்யும் போது அவர் ஒரு பிரதமர். அப்ப அவர் மனசுல எப்படியா கொஞ்சம் எண்ணங்கள் இருக்கு, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்க உங்க இந்துக்களுடைய சொத்துக்களை பூரா பிடுங்கி கிறிஸ்தவர்கள் கொடுத்துருவாங்க, இந்துக்களுடைய சொத்துக்களை பூரா பிடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னா அது எவ்வளவு பெரிய அபட்டமானது.
காங்கிரஸே ஒரு பிராமணிய கட்சி தான். அவர் தான் பாராளுமன்றத்தில் எடுத்து காட்டுறாரு, நான் கவுல் பிராமணங்கிறாரு RAHUL GANDHI, நானும் பிராமண ஜாதி தாங்கிறாரு. இங்க திமுக சொல்றதுல என் கட்சியில் இருக்க தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் தானே. அது மாதிரி அவர்களுடைய எண்ணத்திலும் அவர்களை வழிநடத்தக்கூடியவர்களும் கூட அந்த இந்துத்துவ சித்தாந்தத்தோடு இருக்கிறவர்கள் தான் காங்கிரஸ் கட்சியும். இங்க கதருக்கும் காவிக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது வியன். அதனால வந்து நான் என்ன சொல்ல வரேன், அவர்களும் இந்துத்துவவாதிகள் தான், அவர்களும் மதவெறியர் தான். ஆனால் அதை மிதமாக செய்கிறார்கள் காங்கிரஸ், அவர்கள் மிக வலிமையாக செய்கிறார்கள் ஏதாவது மதவாதத்தை. இது ஒரு பக்கம். அப்ப பிரதமர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது என்ன சொல்றாரு, மதத்திற்கு எதிராக வழிபாட்டுக்கு எதிராக தான் பேசுறாரு. இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்தேரிகள்ன்றார், இஸ்லாமியர்கள் எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய இந்துக்களின் சொத்துக்களை அபகரிக்கக்கூடியவருங்கிறாரு. இதெல்லாம் பேசும்போது எப்படி இருக்கும் இந்த வெறுப்பு அரசியல், இந்த மத வெறுப்பு அரசியல்ங்கிறது எப்படி சரியா இருக்கும்? அப்ப அது ஒரு பிரதமர் என்ற ஒரு அந்த அந்த ஒரு அடையாளத்தோடு தானே அந்த பிரச்சாரத்தை செய்யறாரு. அவர் எப்படி கடந்த பத்தாண்டுகளா அந்த மக்களுக்கு நல்லது செஞ்சிருப்பாரு? நான் என்ன கேட்கிறேன் உங்கள்கிட்ட, ஒரு உங்களுக்கு உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கிறேன். இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது, இதை இதை நீங்க நல்லா கவனிங்க. இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது ஒரு சிஏஏ, ஒரு என்ஆர்சி இதை திணித்து அவர்களை கொடுமைப்படுத்துவதால், ஒரு குடிவாரி கணக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது? நான் கேட்பது அடிப்படை மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது? ஒரு பெட்ரோல் விலையை குறைச்சேன்னா எல்லா பேருக்கும் அது ஒரு பலன் இருக்கு. ஒரு டீசல் விலையை குறைச்சேன்னா சாதாரண எளிய மக்களுக்கும் ஒரு பயன் இருக்கு, பலன் இருக்கு. புரியுதுங்களா? ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தையும் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்களையும் கொடுமைப்படுத்துவதால் சிஏஏ, என்ஆர்சி இது இது போன்ற இதுகளால கொடுமைப்படுத்துறதுனால எளிய மக்களுக்கு கிடைத்த நன்மை என்ன?
இல்லை அதன் வாயிலாக
மாட்டுக்கறியை ஒழிக்கிறதுனால எளிய மக்களுக்கு கிடைச்ச நன்மை என்ன?
இல்லை அதன் வாயிலாக வந்து பெரும்பான்மை இந்து இந்துக்கள் இருக்காங்க, அவங்களோட ஆதரவு நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆதரவு கிடைக்காது உங்களுக்கு சிஏஏ, என்ஆர்சி இதனால இந்துக்களுக்கு எந்த லாபமும் இல்லை, எந்த நஷ்டமும் இல்லை. மாறாக இஸ்லாமியர்கள் மீது இவங்க காட்டுற வெறுப்பின் மூலமாக இவர்களுக்கு இந்து என்ற மத வெறி வேணா நீங்க திணிக்க முடியுமே தவிர வேற என் நான் நினைக்கிறேன் பாமரை மக்களுக்கு BJP கொண்டு வந்த சட்டத்தினால் என்ன நன்மை தீமை இதை பாருங்களே. குடியுரிமை திருத்த சட்டத்தால எளிய மக்களுக்கு கிடைத்த நன்மை என்னங்க? உன்னுடைய உன்னுடைய கோட்பாடு, உன்னுடைய சித்தாந்தம் என்பது எளிய மக்களின் வாழ்வை உயர்த்துவதற்கு, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பயன்படுறதான் அரசு. புரியுதுங்களா? இவங்களுக்கு இவங்களை மத ரீதியா துன்புறுத்துறதுனால, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் மத ரீதியா துன்புறுத்துறதுனால உங்களுக்கு வேற என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. நான் சொல்றேன் உங்களுக்குன்னு சொல்றது எளிய மக்களுக்கு கிடைக்கிற ஒண்ணுமே இல்லை. அதை மக்கள் உணர்கிறார்கள், இனிமேல் உணரணும். அப்படி உணர்ந்தாக்க BJP யை நீங்க புறந்தள்ளிடுவீங்க. அதே மாதிரி திமுகன்ற ஒரு கட்சியை குடிக்கிற தண்ணியில மலம் கலந்தா என்ன, குடிக்கிற தண்ணியில சாணியை கலந்தா என்ன, விலைவாசி உயர்ந்தா என்ன, உயராட்டி என்ன, ரேஷன் அரிசி கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன, வேலை வாய்ப்பு இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, கஞ்சா போதை இருக்கக்கூடிய அபின் ஹெராயின் மெத்து இந்த மாதிரியான போதைப் பொருட்களை வித்தான்னா விக்காட்டி என்ன, இப்படி இந்த மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். நம்மளுக்கு தேவை ஓட்டுக்கு ஐநூறுரூவா கிடைச்சா போதும்னு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப இங்க நடக்கக்கூடிய எல்லா கொடுமைகளுக்குமான காரணம் நாம தான். நாம தேர்ந்தெடுத்த தப்பான தலைவர்கள். அந்த தப்பான தலைவர்கள் கொடுத்த கண் லஞ்ச பணத்தை வாங்கிக்கிறோம். இங்க இருங்க, கடந்த ஐந்தாண்டுகள் கொள்ளையடிச்ச பணத்துல ஒரு ஐநூறு ரூபாய் நம்மளுக்கு லஞ்சமாக கொடுக்குறான். அவனுக்கு நல்லாவே தெரியும் நான் கொள்ளையடிச்ச பணத்துல தான் கொடுக்குறேன். நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அவன் கொள்ளையடிச்ச பணத்தை தான் கொடுக்குறான். அந்த கொள்ளையடிச்ச பணமும் நம்மளுக்கு ஐநூறுரூவா வாக்குக்கு லஞ்சமாக கொடுக்குறது. அடுத்த ஐந்து ஆண்டுகள் நான் கொள்ளையடிச்சுக்கிறதுக்கு முன்பணம்னு கொடுக்குறான். இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சே அந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறான்னா மக்கள் அந்த காசை வாங்கிட்டு தெரிஞ்சே, தெரியாம பாமர மக்கள் குடும்ப கஷ்டத்தை அவங்க தெரிஞ்சே வாங்குறவன் நல்லவனா அயோக்கியனா நீங்களே முடிவு செஞ்சுங்க.
சரிங்க சார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஒரு சதவீதம், நான்கு சதவீதம், ஏழு சதவீதம், எட்டு சதவீதம் உயர்ந்துகிட்டு இருக்கு. இந்த வாக்கு சதவீதம் இப்போதைக்கு எப்படி சார் உங்க நாம் தமிழர் கட்சியோட மனநிலை எப்படி இருக்கு? தனித்தே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரு இருபத்தி ஆறுலையும் களம் காணலாமா, அல்லது கூட்டணி கட்சி வச்சு தான் கூட்டணி வச்சு தான் நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கா?
இல்லை, அண்ணன் ஆரம்பத்திலே சொன்ன, அண்ணன் SEEMAN வந்து ஆரம்பத்திலே சொன்ன கூட்டணின்ற ஒன்றே கிடையாது. ஏன்னா ஏன் என்ன வியன், எங்களுடைய கொள்கை சித்தாந்தம் என்பது வேறு, அவங்களுடைய கொள்கை சித்தாந்தம் என்பது வேறு. இப்போ வெவ்வேறு கொள்கையை உடையவர்கள் ஒரு கல்யாண வீட்டில் சந்திச்சுக்கிறா, ஒரு இளவு வீட்டில் சந்திச்சுக்கலாம். ஆனால் கூட்டணின்னு வரும்போது நீங்கள் முழுமையாக உங்களுடைய ஆட்சியை செலுத்த முடியுமா? இப்போ நாம் தமிழர் கட்சி தலைமையிலான ஒரு கூட்டணி அமையுதுன்னா நான் சொல்றதை அவங்க ஏற்றுக்குருவாங்க. என்னுடைய தலைமை, என்னுடைய கொள்கை, என்னுடைய சித்தாந்தம், நான் போற வழி, என் பின்னாடி வர்றியா வா அப்படிங்கிற கூட்டணி சரியான கூட்டணியா இருக்கும். ஒருவேளை நாம இன்னொரு கட்சியோட ஒரு கூட்டணிக்கு போறோம்னா நம்மளுடைய கொள்கையை அவங்க நிறைவேற்றுவாங்களா? நம்மளுடைய சித்தாந்தம் அவங்க நிறைவேற்றுவாங்களா? நாம எந்த கொள்கைக்காக பதினஞ்சு வருஷம் தனிச்சு நின்றோமோ அதை நிறைவேற்ற முடியுமா? அப்படி நிறைவேற்ற முடியாட்டி அந்த ஆட்சி நம்ம கையில இருந்தானா இல்லாட்டி என்ன, எதுக்கு நம்ம டம்மியா இருக்கணும்? அப்ப நம்மளுடைய சித்தாந்தம் என்பது என்னன்னா, நம்மளுடைய அரசியல் மாற்றம் என்பது வெறுமன அரசியல் மாற்றம்ல, அடிப்படை மாற்றம். அந்த அடிப்படை மாற்றம் என்பது இந்த கூட்டணிகளை தவிர்ப்பது தான் அடிப்படை மாற்றம். ஒருவேளை அப்படி ஒரு கூட்டணி அமையுதுன்னா அதை அண்ணன் SEEMAN தான் முடிவு செய்வார். ஆனால் எங்களுக்கு இதுவரைக்கும் அண்ணன் கொடுத்த ஒரு உத்தரவாதம், எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு கட்சியோடும் நாம கூட்டணிக்கு போக மாட்டோம்.
இல்லை
நம்ம தலைமையிலான கூட்டணிக்கு நம்ம கொள்கை நம்ம சித்தாந்தத்தோட நம்ம பின்னாடி வந்தால் நம்ம கூட்டணிக்கு ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறத அவருடைய கொள்கை.
இல்லை இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் SEEMAN அவர்கள், தமிழக வெற்றி கழகம் VIJAY அவர்களோட கட்சி வந்துச்சுன்னா அவங்க ஒரு புதிய ஆர்டரில் வராங்க, அவங்களுக்கு கூட ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு சாத்தியம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி SEEMAN அவர்கள் பேசியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி VIJAY அவர்களோட தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
இல்லை, எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆசை இருக்குது. நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு நடிகரை பிடிக்கும்னா அது அண்ணன் VIJAY தான். அதில் எல்லாம் எந்த இடத்துலையும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு தனிப்பட்ட ஒரு விருப்பம் இருந்தால் நல்லாயிருக்கும். அண்ணன் வந்து VIJAY வந்து அண்ணன் சீமானோடு இணைந்தால், SEEMAN அண்ணன் தலைமையிலான கூட்டணிக்கு வந்தால், SEEMAN அண்ணனை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொண்டு வந்தால் நலமாக இருக்கும் என்பது எனக்கு என்னுடைய தனிப்பட்ட ஆசை, தனிப்பட்ட விருப்பம். அது பேராசையோடு வச்சுங்க. ஆனால் வந்து அதை அவர்கள் தான் முடிவு செய்யணும். அண்ணன் SEEMAN தான் முடிவு செய்வார். ஏன்னா அண்ணன் விஜயினுடைய திட்டமிடல் எண்ணம் என்னன்னு தெரியல, அண்ணன் சீமானோடது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அவங்க அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே நடக்கக்கூடியதான் அந்த இறுதி முடிவுகள். அதனால் வந்து அண்ணன் VIJAY வந்து வந்துட்டால் அண்ணன் சீமானுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு வந்தால் அது நல்லா இருக்கும். இப்போ அண்ணன் அண்ணன் வந்து VIJAY அண்ணன் SEEMAN அண்ணன் முதலமைச்சர்னா அண்ணன் VIJAY வந்து துணை முதலமைச்சராக இருக்கட்டுமே, என்ன தப்பு? அதை அவங்க ஏற்றுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் அவர்கள் வந்து எந்த ஒரு கொள்கைக்கும் நாங்கள் எங்களுடைய கொள்கை இது, எங்களுடைய சித்தாந்தம் இதுன்னு இது வரைக்கும் சொல்லலை. ஒருவேளை நாம் தமிழர் கட்சியோட வந்து பயணிக்கும் போது ஏற்கனவே VIJAY ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய தம்பிகள் நாம் தமிழர் கட்சியில் நிறைய இணைஞ்சு பயணிச்சவங்க இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலே இணை இணைஞ்சு பயணிச்சவங்க இருக்காங்க. வெளியில இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருந்த நபர்கள் இருக்காங்க. நானே நத்தத்தில் வந்து VIJAY ரசிகர் மன்றத்துக்கு ஒரு சட்ட ஆலோசனைகள் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து சட்ட ஆலோசகரெல்லாம் இருந்தேன். அப்போ அப்படியெல்லாம் இருக்கும்போது அவர்கள் வந்து நம்மளோட இணைஞ்சாங்கன்னா களப்பணிக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். நம்மளுக்கெல்லாம் நத்தத்துலாம் இருக்கக்கூடிய VIJAY ரசிகர் மன்ற தம்பிகள் ரொம்ப ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய தம்பிகள். அப்போ நான் அதெல்லாம் ஆசைப்படுறேன், விருப்பப்படுறேன், எதிர்பார்க்குறேன். முடிவு இரண்டு அண்ணன் அண்ணன்கள் கையில் இருக்குது.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.